அவர் கருதினாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அது அவர் வந்து அதை பயன்படுத்தி இருக்க கூடாது என்பது வந்து என்னுடைய பொதுவான ஒப்பீனியன். இப்படி ஒரு விளக்கம் அளிக்கிறார். இருந்தாலும் கூட ஒரு நாடாளுமன்றம் உலகமெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது, கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து அவருடைய புகழுக்கு களங்கம் கூடிய மாதிரி அந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்க தவிர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதுக்கு மேல ஆழமா சொல்றதுக்கு அது முழுமையா கவனிச்சிருந்தா நான் வந்து அதை சொல்ல முடியும். இருந்தா கூட அப்பேரண்டா வெளிப்படையா பார்க்கிற போது அது வந்து அவருடைய புகழுக்கு ஒரு மதிப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. இதை தவிர்த்திருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய பார்வை.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் என்று சொன்னா உங்களுக்கு எந்த பயனும் இல்லை, ஆனா கடவுள்னு சொல்லியிருந்தா கூட உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதான் சொல்றேன் வந்து இல்ல அதான் இல்ல மொத்தமா அதாவது அம்பேத்கருடைய உயரம் என்பது வேறு.
அந்த வார்த்தைகளை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கடவுளை பேர் சொன்னா சொர்க்கம் கிடைக்கும்.
அவருடைய உயரத்தை வந்து இன்னைக்கு வந்து கோடான கோடி இப்ப நாமெல்லாம் உட்கார்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எல்லாருடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை பல நாடுகள், கனடா நாட்டினுடையது, அமெரிக்காவினுடையது, ஆங்கில நாட்டினுடையது, இப்ப ஐரிஷ் நாட்டினுடையது, பல நாடுகளுடைய அரசியல் சாசனத்தை ஒப்பிட்டு அவர் உடல்ல சரியில்லாத போதும் கூட எல்லாரும் கான்ஸ்டியூஷன் மெம்பர்ஸா இருந்தாங்க. ஆனா ஒருத்தரும் கூட முழுமையா அர்ப்பணிக்கல, எல்லாரும் ஒப்புக்கு இருந்தாங்க. ஆனா அந்த பொறுப்பை முழுமையாக தன்னை பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் வந்து பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமையை வந்து அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு உன்னதமானவர். எனவே அவரை வந்து நீங்கள் வேறோடும் யாரோடும் ஒப்பிடக்கூடாது. அவர் யாரோடும் ஒப்பிட உண்டான மனிதர் கிடையாது. அவர் யாரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு உயரமானவர். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எதிர்கட்சியினர் போராட்டம் பண்றாங்க, பல்வேறு போராட்டங்கள் விசிக சார்பில், திமுக சார்பில்.
அதாவதுங்க இது வந்து என்னன்னா, அம்பேத்கரை வந்து நான் சொன்னேன், அம்பேத்கர் வந்து அவரவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துவதற்காக அம்பேத்கர் பயன்படுத்தக்கூடாது.
போராட்டத்தை
சில பேர் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கர் பயன்படுத்துறாங்க. சில அமைப்புகள் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அம்பேத்கர் பயன்படுத்துறாங்க. சில கட்சிகள் வந்து அதாவது எதுவுமே இல்லைன்னா ஆபத்துக்கு பயன்படுத்துற மாதிரி அம்பேத்கர் பயன்படுத்துறாங்க. அதெல்லாம் வந்து அதே கண்டிக்கத்தக்கது. எப்படி அம்பேத்கரை வேறு ஒப்பிடக்கூடாதோ அதே போல அம்பேத்கரையும் அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. கோடான கோடி மக்கள் இன்னைக்கும் வந்து சாதாரணமான நீங்க பார்த்திருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி அது வந்து கடந்த பிப்ரவரி மாசத்துல ஏதோ ஒரு மத்திய பிரதேசத்துல வந்து கூடி பொது கிணத்துல தண்ணி எடுத்ததுக்காக 5 பேர் அடிக்கக்கூடிய கொடுமை. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல நூற்றுக்கணக்கான கிராம கோயில்கள் நுழைய முடியல. உங்களுக்கு தெரியும், ரெட்டை டம்ளர் பிரச்சனை எவ்வளவு இருக்குன்னு தெரியும். அதே போல இளையராஜா என்ற ஒரு மிக பிரபல உலக பிரசித்தி பெற்ற திரைப்பட இசை அவரையும் ஒப்பிட முடியாது. அவர்னால வந்து ஒரு கோயிலுக்குள்ள பக்கத்துல கடவுளுக்குள்ள போற நிலைமையில இருக்குது. இதுக்கெல்லாம் யாரும் போராடுவது? இப்ப நான் மாஞ்சோலை தேர்தல் தொடர்ந்து என் சொந்தக்காரருக்காக போராடுறேன்.
என்னுடைய உணர்வு, நான் அந்த மக்கள் எங்க வந்து அந்த மக்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து போராடுகிறோம். ஆனா அந்த கஷ்டம் அந்த மக்களுக்காக போராடுறதுக்கு ஒருத்தர் வரதில்லை. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்துக்கு ஏன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி கூட இந்த மாதிரி போராட்டம் நடத்த மாட்டேங்கிறாங்க? நாங்க வந்து கடந்த நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வந்து என்ன கேட்டோம்? 2 கோரி கேட்டோம், சட்ட ரீதியா கேட்டோம். உள்ளிடக்கீடு முறையா இல்லை, நியாயமா இல்லை, ஒரு 76 சாதிக்காந்த ஒரு சாதி கொடுக்க கூடாதுன்னு தான் கேட்டோம், இன்னொரு சாதி கொடுக்க கூடாதுன்னு கேட்டோம். அதை தடை பண்ணீங்க. நேற்று அறிவிச்சு இன்னைக்கு இப்படி வந்து எல்லாமே இப்ப ஏற்பாடு பண்றாங்க. சோ அண்ணல் அம்பேத்கரை வந்து யார் வேண்டும் என்றாலும் எப்படி வேண்டும் என்றாலும் பயன்படுத்தக்கூடாது, அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். அதனால வந்து எதிர்கட்சிகள் வந்து இது வந்து அரசியல் நாடகத்துக்கெல்லாம் அம்பேத்கரை பயன்படுத்தக்கூடாது, அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
டாக்டர், ஒரே ஒரு கொஸ்டின். இந்த 94ஆம் பக்கத்துல சஜஷன் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெக்வஸ்டட் டு கன்சிடர் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
ஆமா, சரி, அதாவதுங்க அவங்க அதாவது NHRC-னுடைய வரம்பு என்னவோ அதிலிருந்து அவங்க பேசிக்கிறாங்க.
பரிசீலனை. இந்த NHRC நிறைய ரிப்போர்ட் நம்ம வந்திருக்கு. அது எத்தனை வந்து கவர்மெண்ட் வந்து இது பண்ணிருக்காங்க.
அதான் வந்து சட்டத்தின்படி நடக்கக்கூடியதாக இருந்தால் அரசியல் சாசனத்தின்படி நடந்தால் அரசியல் சாசனத்தை பார்ப்போம். அம்பேத்கர் பேசுறாங்க, அம்பேத்கர் பேசக்கூடியவங்க அரசியல் சாசனத்தை பாதுகாப்பு நினைக்கக்கூடியவங்க அரசியல் சாசன அமைப்பால் உருவாக்கப்பட்ட தேசிய மனித உரிமை ஆணையத்தின் சஜஷன் கொடுத்தாச்சுன்னா that is order. அது ஆர்டர் தான், அதை தான் ஃபாலோ பண்ணணும். அவங்க கோர்ட்டு கிடையாது. அதாவது அது வந்து அவங்களுடைய வார்த்தையில சொல்லிக்கிறாங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தணுங்கிறது அதனுடைய பொருளுங்க. நடைமுறைப்படுத்தினா படுத்தாமல் இல்லை கிடையாது. இதுக்கு என்ன சார் இருக்குது?
அப்போ இது லீகல் கமிட்மெண்ட் தான்.
It is legal commitment. Tamil Nadu அரசு சட்ட ரீதியாக நிறைவேற்ற வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்குது. Okay, thank you very much.
அப்படியே.